Hello guys, welcome back to Piri's Life channel. இன்றைக்கி நம்ம டே 2ஓட vlog தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். டே 1ஓட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் வந்துட்டு போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் நிறைய பேர் இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்துட்டு டே 1 vlog வந்து போட்டிருக்கோம். அதோட கண்டினியூஷன் தான் இந்த டே 2ஓட vlog, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்துட்டு ஒரு 3:30 போல் தான் வந்துட்டு போய் வேளாங்கண்ணியில் வந்துட்டு லேண்ட் ஆனோம். அதுக்கப்புறமா ரூம் வந்துட்டு புக் பண்ணுறதுக்கே வந்துட்டு ஒரு 4 to 5 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ரூம் வந்து புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே அவங்கவுங்க ரூமில் போயிட்டு வச்சுட்டு ஒரு 1 hour போல் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 6:30 7 o'clock போல் நாங்கள் கோவிலுக்கு வந்து கிளம்புனோம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீச் தான் வந்துட்டு போகணும். பீச் போயிட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு, அதாவது தலை நனைச்சிக்கிட்டு கால் நனைச்சிட்டு அங்கேருந்து நம்ம அந்த பொருத்தனைன்னு சொல்லுவாங்க. ஸோ பொருத்தனை சாத்துறவங்க போய் சாத்தலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு 2 பேருக்கு வந்துட்டு மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து மொட்டை அடிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு இருக்கும். அதாவது பீச்சுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு இருக்கும். நம்ம 2 பாப்பாவுக்கும் வந்துட்டு மொட்டை போட்டுட்டு அங்கேருந்து டேரெக்டாக பீச்சுக்கு போயிட்டு கால் தலையெல்லாம் நனைச்சிட்டு பாப்பாங்களுக்குமே நனைக்க வச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கோவிலுக்கு தான் வந்துட்டு போனோம். போகும்பொழுது இந்த பொருத்தனைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து தேங்காய், ஏதாவது சிறுவம் வாங்கி போடணுன்னா சிறுவம், கேண்டில், அதுக்கப்புறமா சாமிக்கு வந்துட்டு மாலை, இது எல்லாத்தையுமே அந்த நம்ம ஈரத்துணிலே வந்துட்டு வாங்கிட்டு போய் சாமி பார்த்துட்டு கேண்டில் ஏற்றிட்டு மாலை வந்து சாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மெயின் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நாங்கள் டைரெக்டாக ரூமுக்கு போயிட்டோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் குக்கிங் டே தான், ஓகேங்களா? ஸோ லேடிஸ் மட்டும்தான் வந்து இன்றைக்கி குக் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் ஆல்ரெடி ஷெட்யூல் போட்டு வச்சுருந்தோம். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஒர்க் அந்த மாதிரி நாங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருந்தோம். ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் வந்துட்டு லேடிஸ் மட்டும்தான் வந்து குக் பண்ணியிருந்தோம். ஸோ என்ன குக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, ரைஸு, மீன் வறுவல், இதுதான். இந்த 3 டிஷ் தான் வந்துட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு ஒருத்தவங்களுமே ஒரு ஒரு ஒர்க் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலவங்க வந்துட்டு கட்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து வாஷிங்கு, அந்த ஃபிஷ் வாஷிங்கு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்துட்டு க்ளீன் பண்ணுற ப்ராசஸ், இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு வேலை வந்து எடுத்துகிட்டு ஒற்றுமையாக வந்து நாங்கள் எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்து பண்ணி முடிச்சிருந்தோம். மீன் குழம்பு வந்துட்டு அன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. உப்பு, புளி, காரம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லா வந்திருந்தது. அந்த ஃபிஷ்ஷுமே வந்துட்டு நல்லா வந்து குக்காக இருந்தது. இந்த கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருந்த ரூம்லேயே வந்துட்டு ஒரு கிச்சன் வந்துட்டு செப்பரேட்டாக இருந்தது. அங்கே நிறைய ரூம் இருந்தாலும் எங்கள் ஃபேமிலி தான் அந்த கிச்சனில் ஃபுல்லாகவே வந்துட்டு இருந்தாங்க. மற்றவங்க யாருமே வந்து ஃப்ரைடே அன்னைக்கு வந்து குக்கிங் யாருமே வந்துட்டு பண்ணலை. நாங்கள் மட்டும்தான் வந்துட்டு குக்கிங் வந்துட்டு பண்ணியிருந்தோம். மற்ற பெரியவங்கள்லாம் வந்துட்டு ரூமில் உட்காந்து ஹாயாக வந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே போயுமே வந்துட்டு சீரியல் வந்துட்டு பார்க்காம இல்லை. ஏன்னா அங்கே வந்துட்டு எல்லா டிவி கனெக்ஷனும் இருந்ததுனால அவங்க சீரியல்லாம் பார்க்குறவங்கலாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாதி பேர் வந்துட்டு குக்கிங் வேலையில் வந்துட்டு அப்படி மும்முரமாக வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நாங்கள் செம்மையாக வந்து அன்றைக்கி ஆஃப்டர்நூன் லன்ச் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு பண்ணி கொடுத்துருந்தோம். ஃப்ரைடே அப்படின்றதுனால ஒரு 2-3 பேர் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் இருந்தாங்க. ஸோ அவங்க மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சு அவங்க வந்துட்டு டின்னர் வந்து தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு ஃபிஷ் குழம்பு தான். இதுக்கு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பாத்திரம்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணுறதுக்கும் 2 பேர் இருந்தோம். ஸோ அவங்க நாங்களும் வந்துட்டு இந்த பாத்திரமெல்லாம் வந்துட்டு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறமா வந்து நாங்கள் அந்த கிச்சனுமே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம். சாப்பிட்டும் முடிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. டே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஃபுல்ஃபில்லோ ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது எப்படி வந்து சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயுமே போவீங்களா, மொத்தமாக சேர்ந்து குக் பண்ணுவீங்களா அப்படின்றதுமே நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். மறக்காமல் எனக்கு அதையுமே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி டே வந்து அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு சூப்பராக போச்சு. அவங்கவுங்க வீட்டில் இருக்கும் பொழுது எப்போ எல்லாருமே சாப்பிட்றோன்னு கூட தெரியாது. ஆளுக்கு ஒரு டைமில் சாப்பிடுவோம், ஆளுக்கு ஒரு டைமில் ஒர்க் பண்ணுவோம், ஒர்க் போவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்குன்னு ஒரு 4 நாள் ஒதுக்கி ஃபேமிலி எல்லாருமே வந்து ஒரு ட்ரிப் மாதிரி போய் அங்கே எல்லாரும் ஒன்றா உக்காந்து ஒன்றா சமைச்சி ஒன்றா சாப்பிட்றதே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து நாங்கள் சாதம், மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணி முடிச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.